மதவெறியும் சாதி வெறியும் கூட்டு சேர்ந்தது. பாமகவினுடைய சந்தர்ப்பவாதத்திற்கு, சாதியவாதத்திற்கு மீண்டும் ஒரு சம்மட்டி அடி. பாஜகவின் கைகள் கட்டப்பட்டன. மோடிக்கு ஒரு விதத்தில் மக்கள் கரிபூசி இருக்கிறார்கள். மோடிக்கு கேரண்டியை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, இதான் அர்த்தம். மற்ற கட்சிகளைச் சேர்ந்தவர்களோடு அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டாகணும் என்ற ஒரு கட்டாயம் ஏற்பட்டுடுச்சு. அதனால நம்ம சொல்றோம், இத்தனை இடம்
இது என்ன மாற்றம் நிகழ்ந்துற போகுது? அதிகாரத்தை பரவலாக்குறது மூலியமா என்ன மாற்றம் நிகழ்ந்துற போகுது? அதே பிரதமர் தானே மீண்டும் இருக்க போகிறாரு. இதுல என்ன மாற்றம் நிகழ்ந்துற போகுது?
ராமர் கோயில் கட்டின இடத்திலேயே தோத்து போறீங்க. 370 நீக்கினதுக்காக நீங்க காஷ்மீர்ல போய் தேர்தலே நிக்காம கோழைத்தனமா ஓடி போயிட்டீங்க. அப்புறம் என்ன மோடி எந்த விதத்தில் வெற்றி பெற்றார்? எண்ணிக்கையில பிரச்சனை. நிதிஷ்குமார் இங்கே இருந்திருக்கார், அங்கே இருந்திருக்கார். சந்திரபாபு நாயுடு அங்கே இருந்திருக்கார், இங்கே இருந்திருக்கார். கடைசியா தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தா அவர் விலகி எல்லாம் போனார். டெல்லி திகார் சிறையில் இருக்காரு. சிறையில் இருந்து கொண்டு தேர்தலில் போட்டி போட்டார் அவர். அவருக்காக அவருடைய 2 மகன்கள் மக்கள்கிட்ட போய் வாக்கு கேட்டார். அவர் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். யாரை எதிர்த்து?
The newslite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் thozhar thiyagu அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவினுடைய மிக எதிர்பார்க்கப்பட்ட தேர்தலுடைய முடிவுகள் வெளிவந்திருக்குது. ஒரு பக்கம் பிரதமர் மோடி அவர்கள் மக்கள் இன்னமும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் நம்புகிறார்கள், பாஜகவினுடைய ஆட்சியை தான் விரும்புகிறார்கள், அதனாலதான் இங்க திரும்பவும் இங்க வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் அவர்கள் அதுக்கு ஒரு நன்றி தெரிவித்து பேசியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இது மக்களுக்கும் பாஜகவுக்கும் எதிரான ஒரு தேர்தல், இதில் மக்கள் வந்து மோடியை நிராகரித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றதையும் பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த தேர்தல் முடிவுகளை, எப்படி பாக்குறது?
மோடி என்ன சொல்றாரு? தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறார், பாஜகங்கிறார். தேர்தலுக்கு முன்னால என்னை நம்புகிறார்கள்னு சொன்னார். எல்லாவற்றுக்கும் நான் உறுதியளிக்கிறேன். எதை எடுத்தாலும் மோடிக்கு கேரண்டி தான். ஒரு கட்டத்துல இந்திய அரசமைப்பு சட்டத்தை நீங்க திருத்த போறீங்க, மாத்த போறீங்கன்னு சொல்றாங்களேங்கும் போது நான் கான்ஸ்டிடியூஷனுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். எதுக்கு? அரசமைப்பு சட்டத்துக்கு மோடி கேரண்டி. இப்ப தேர்தல் முடிஞ்சு வந்து பேசும்போது என்னுடைய தலைமையை ஏற்று என் மேல நம்பிக்கை வைத்து என்று பேசுவதற்கு பதில் இப்பதான் அவருக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, பாரதிய ஜனதான்னு ஒரு கட்சி இருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ஒரு அமைப்பு இருக்கு, எல்லாம் இப்பதான் அவருக்கு நினைவு வருது. இப்ப அதனால என்ன தெளிஞ்சு போச்சு? ராகுல் காந்தி சொல்ற மாதிரி மோடிக்கும் மக்களுக்குமான போராட்டமாக இந்த தேர்தல் நடத்தப்பட்டது.
மோடி பாசிசத்தினுடைய சார்பாளர், அதனுடைய ஒரு முகம், அதனுடைய குரல், அதனுடைய அதிகாரம். அந்த பாசிச அதிகாரத்தின் ஆளுருவமாக மோடியை மக்கள் பார்த்து நிராகரித்து விட்டார்கள். இதில் மக்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மோடி தோற்று போய்விட்டார். இதுதான் அடிப்படை உண்மை. அதனால் நாம் இந்த தேர்தல்
இல்ல, அப்படி பார்த்தாலும் ஒரு பெருவாரியான இடங்கள்ல பாஜக தானே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. 239 இடங்கள்ல பாஜக தானே இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
அதான் ஏற்கனவே அவர்கள் என்ன இடத்தில் இருந்தார்கள், எவ்வளவு இடங்கள் வைத்திருந்தார்கள், எந்த வகையான அதிகாரம் செலுத்தி கொண்டிருந்தார்கள், இந்த முறை அவர்கள் எதை இலக்காக வைத்தார்கள். நாடாளுமன்ற மக்களவையிலேயே பேசும்போதே மோடி என்ன சொன்னார்? 400 இடங்களுக்கு மேல் கைப்பற்றுவோம்னு சொன்னார். கட்சி மட்டும் 370க்கு மேல் கைப்பற்றும்னு சொன்னார். 7 கட்ட தேர்தல்லையும் கடைசி கட்டம் வரைக்கும் அப்கி பார் 400 பார் இந்த முழக்கத்தை மோடியும் அமித்ஷாவும் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த முறை 400க்கு மேல். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு சார்பான ஊடகங்கள் கருத்து கணிப்பு வெளியிட்டவர்கள் கடைசியா எக்ஸிட் போல் என்ற பேர்ல வாக்குப்பதிவுக்கு பிறகு கருத்து கணிப்பு வெளியிட்டவர்கள் எல்லோருமே அவருக்கு 370க்கு மேல வரும், 400 வரும், 400க்கு மேல வரும் என்றுதான் சொல்லிக் கொண்டிருந்தாங்க. இப்ப 400 வந்திருந்தா அல்லது ஒரு 370 அவங்க கட்சிக்கு வந்திருந்தால் அவர்கள் இதை வெற்றின்னு கொண்டாடலாம். 300 கூட வரலையே, 400 பார் போய் 300 பார் கூட வரல. 300க்கு கீழே அது கூட்டணிக்கு தான். அவங்களுக்கு இந்த 10 ஆண்டுகளா பாரதிய ஜனதா கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மை இருந்துச்சு. யார் ஆதரிக்கணும்னு அவசியமே இல்லை. அவங்க விருப்பம் போல் சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி கொண்டே இருந்தார்கள். ஆனா இந்த முறை அந்த அறுதி பெரும்பான்மை அவர்களுக்கு இல்லை. மற்ற கட்சிகள் ஆதரவோடு தான் ஆட்சி நடத்தி ஆகணும், மற்ற கட்சிகளைச் சேர்ந்தவர்களோடு அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டாகணும் என்ற ஒரு கட்டாயம் ஏற்பட்டுடுச்சு. அதனால நம்ம சொல்றோம், இத்தனை இட
இது என்ன மாற்றம் நிகழ்ந்துற போகுது? இப்போ அதிகாரத்தை பரவலாக்குறது மூலியமா என்ன மாற்றம் நிகழ்ந்துற போகுது? அதே பிரதமர் தானே மீண்டும் இருக்க போகிறாரு. இதுல என்ன மாற்றம் நிகழ்ந்துற போகுது?
நீங்க நாடாளுமன்றத்தில் பல சட்டங்கள் இயற்றினாங்க. காஷ்மீர் தொடர்பா வேளாண் சட்டங்கள், இன்னைக்கு அவங்க குறிவைத்திருக்கிற அந்த பொது சிவில் சட்டம், இது போன்ற சட்டங்களை இயற்றணும், அரசமைப்பு சட்டத்தை திருத்தணும். ஏற்கனவே சொன்னாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல், மொழி வழி மாநிலங்களை கலைத்துவிட்டு ஜன்பத் மண்டலங்களாக நிர்வாக அலகுகளாக பிரித்தமைத்தல், இதையெல்லாம் இன்னைக்கு செய்ய முடியாது. இதற்கெல்லாம் உரிய 3/2 பங்கு பெரும்பான்மையும் இல்லை, அல்லது சாதாரண பெரும்பான்மை கூட பாஜகவுக்கு இல்லை. அப்ப இதை ஆதரிக்கிற கட்சிகளும் ஆதரித்தால் கூட வெறும் பெரும்பான்மை தான் கிடைக்கும். அரசமைப்பு சட்டத்தை திருத்த முடியாது. இப்ப EWS economically weaker செக்ஷன்ஸ்னு பார்ப்பனர்களுக்கு உயர் சாதியினருக்கு நன்மை செய்வதற்காக ஒரு புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. எப்படி கொண்டு வந்தாங்க? அரசமைப்பு சட்டத்தை திருத்தினாங்க. திருத்துகிற அளவுக்கு அவங்களுக்கு பெரும்பான்மை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. அதே போல சூழலியல் சட்டங்களை எல்லாம் திருத்தினாங்க. தொழிலாளர்களுக்கான தொழிற்சங்க சட்ட தொகுப்பை எல்லாம் திருத்தினாங்க. எத்தனையோ விஷயங்கள்ல கூட்டரசு தத்துவத்துக்கு எதிராக பலவற்றை செய்தார்கள். இப்ப அதெல்லாம் செய்ய முடியாது. பழசையும் சரி பண்ண வேண்டிய கட்டாயம் வரும். எனவே பாஜகவின் கைகள் கட்டப்பட்டன. மோடி முகத்தில் மக்கள் கரிபூசி இருக்கிறார்கள். மோடிக்கு கேரண்டியை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதான் அர்த்தம். அதனாலதான் நம்ம சொல்றோம், வென்றாலும் தோற்றவர்கள் தான் இவங்க, தோற்றாலும் வென்றவர்களா இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க போன தரத்தோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 2 மடங்கு வலிமை பெருகி இருக்கு. மக்கள்கிட்ட அவங்க வைத்த கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. எனவே இவர்கள் எதிர்கட்சியில் இருந்தாலும் இதே கோரிக்கைகளுக்காக தொடர்ந்து போராட வேண்டிய ஒரு கட்டாயம் அவர்களுக்கு இருக்கு. அவர்களை ஜனநாயக சக்திகள், இடதுசாரி சக்திகள், குடிமை சமூக அமைப்புகள் தொடர்ந்து அந்த கோரிக்கைகளுக்காக போராடும்படி கேட்டுக்கொள்ளும், வலியுறுத்தும். இதெல்லாம் நல்லது.
இல்ல அதான் சந்திரபாபு நாயுடு ஒரு பக்கம் இவர் வந்து ஏற்கனவே இந்த பக்கம் வருவாரு, இந்தியா கூட்டணி பக்கம் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அதுக்கான பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டதாகலாம் ஒரு பக்கம் செய்திகள் வெளிவந்துச்சு. நான் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தொடர்ந்து இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் இப்ப சொல்லி இருக்கிறாரு. என்ன நடக்கும்? ஒருவேளை இவர்களுடைய நிபந்தனைகளை என்ன மாதிரி நிபந்தனைகளை வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
இல்ல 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 அதாவது அந்த சந்திரபாபு நாயுடு இங்க வந்துருவாரு, நிதிஷ்குமார் இங்க வந்துருவார், இதெல்லாம் வெறும் வதந்தி, இதெல்லாம் ஒரு கிசுகிசு பேச்சு, இதெல்லாம் உண்மை இல்லை. அரசியல்ல அவங்க பலதரப்பட்டவங்களோட பழகினவங்க. நிதிஷ்குமார் இங்கே இருந்திருக்கார், அங்கே இருந்திருக்கார். சந்திரபாபு நாயுடு அங்கே இருந்திருக்கார், இங்கே இருந்திருக்கார். கடைசியா தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தா அவர் விலகியெல்லாம் போனார். அவர் ஆந்திராவுக்கு தனி தகுநிலை கேட்டாரு, தலைநகரம் கட்டுறதுக்கு உதவி கேட்டாரு, கிடைக்கல, விலகியெல்லாம் போனார். எல்லாம் உண்மை. ஆனால் இப்ப இந்த தேர்தலில் பாஜகவோடு சேர்ந்துதான் சந்திரபாபு நாயுடு வெற்றி பெற்றிருக்கார். அவருடைய கவலை மாநில அரசாங்கம் தான். ஜெகன்மோகன் ரெட்டியை வீட்டுக்கு அனுப்பிட்டு இவர் அந்த இடத்துல உட்காரணும், அதுதான் அவங்களுக்கு முக்கியம். அதற்கு பாஜக உதவியோடு தான் ஜெயித்திருக்கார். எனவே இன்னைக்கு பாஜகவை கைவிட்டுருவார்கள் அல்ல பாஜகவுக்கு நிபந்தனை போடுவார்கள் என்றால் நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நிதிஷ்குமார் அப்படிதான். அதிகாரபூர்வமாக காங்கிரஸோ இந்தியா கூட்டணியோ அவர்களோடு பேரம் பேசவோ பேச்சுவார்த்தை நடத்தவோ இல்லை.
ஒரு தொடர்புகளை தொடர்ந்து அரசியல்ல வச்சுக்குவாங்க. ஒரு மரியாதை நிமித்தமாக நலம் விசாரிப்பாங்க, வாழ்த்து சொல்லுவாங்க. ஸ்டாலின் பேசியிருக்காரு, சரத்பவார் பேசியிருக்கிறாரு, மற்ற பல தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. நாம் அதை அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. நேர் எதிர் முகாம்கள்ல இருந்த போதே வாஜ்பாய், சோனியா காந்தி அந்த மாதிரி ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அது நம்ம வரவேற்கணும், அதை நம்ம குறையா எடுத்துக்க வேண்டியல, அதுக்கு அர்த்தம் கற்பிக்கவும் வேண்டாம். தயவு செய்து நீங்க பேசுனது
சந்திரபாபு நாயுடு ஒருவேளை ஆந்திராவுடைய சிறப்பு அந்தஸ்து வேணும், இந்த மாதிரியான கோரிக்கைகளை நிபந்தனையா வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை பாஜக ஏற்குமா அந்த மாதிரி நிபந்தனைகளா?
அதான் அந்த கோரிக்கைகளை வைப்பார். இல்ல அவர் அந்த கோரிக்கைகளை வைப்பாரு. ஆனா அது நிபந்தனையா வைப்பாங்கன்னு நான் கருதலை. ஏன்னா நிபந்தனையா வைக்கிறதுனா கூட்டணி சேரும் போதே வச்சிருக்கலாமே. அது அதிகாரபூர்வமா அவங்க வைக்கல. அது வேணா பேச்சுவார்த்தையில இருக்கும், வாய் வழியா பேசியிருப்பாங்க. ஆனா அதிகாரபூர்வமாக அவங்க அப்படி நிபந்தனை முன்வைக்கல. அதனால இன்னைக்கு இந்த தேர்தல் முடிந்த சூட்டோடு அப்படியே இதை வைத்து இல்லைன்னா முறிச்சுக்குவாங்க அப்படிலாம் எதிர்பார்க்க வேண்டாம். நாம அப்படி அவர்களை எதிர்பார்க்கவும் இல்லை. நம்மை பொறுத்தவரை மக்கள் கொடுத்திருக்கிற தீர்ப்பு என்னவோ அதை ஒழுங்கா செயல்படுத்தினா போதும். நம்ம கேட்கறது ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. சந்திரபாபு நாயுடு போல நீங்க நிபந்தனை போடுங்க, இல்லைன்னா இந்த கூட்டணிக்கு வந்துருங்க, நிதிஷ்குமார் அங்க போய் நிபந்தனை போடுங்க, இல்லைன்னா இந்த கூட்டணிக்கு வந்துருங்க என்பதெல்லாம் நம்முடைய கோரிக்கை அல்ல. நீங்க எங்க இருக்கிறீங்களோ இருங்க, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு மக்கள் என்ன வெற்றியை கொடுத்துருக்காங்களோ அதை அனுபவிச்சுங்க. மக்கள் உங்களை தோக்கடிச்சிருந்தா தோல்வியை ஒத்துக்கொள்ளுங்க. ஆனா இங்க நம்ம கேட்க வேண்டியது, யார் தோல்வியை ஒப்புக்கொள்ளணும்? மோடி ஒத்துக்கொள்ளணும். மோடி இந்த தேர்தலை கட்சியின் பேரால் நடத்தல, தேசிய ஜனநாயக கூட்டணியின் பேரால் நடத்தல, பாஜக தேர்தல் அறிக்கையின் பேரால் நடத்தல. எல்லாவற்றுக்கும் ஒரே விடை என்ன? மோடிக்கு கேரண்டி. ஒரு உதாரணம் சொல்றேன்.
இல்ல, மோடி வேற பாஜக வேறயா? மோடி வேற பாஜக வேறயா?
ஒரு கட்சியின் பெயரால் கட்சி ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கு. முதல்ல தேர்தல் அறிக்கை எப்படி வெளியிட்டாங்க? சப்கா சாத் சப்கா விகாஸ் முதல்ல 2014. அதுக்கப்புறம் இந்த புல்வாமா மற்றதை வைத்துக் கொண்டு உறுதியான அரசாங்கம், அதிகாரம் கொண்ட பாரதம் என்றெல்லாம் பேசினாங்க. இந்த முறை முழக்கமே என்னன்னா, பாரதிய ஜனதா ஒத்துக்கொண்டிருக்குது, மற்ற தலைவர்கள்லாம் ஒத்துக்கொண்டு மோடிக்கு கேரண்டின்னு தலைப்புங்க. தேர்தல் அறிக்கையோட தலைப்பு என்ன? மோடிக்கு கேரண்டி. என்ன முழக்கம்? நல்லா கவனிங்க. அவர் ஏக் பார் என்டிஏ கி சர்க்கார் இல்ல, அவர் ஏக் பார் பிஜேபி கி சர்க்கார் இல்ல, அவர் ஏக் பார் மோடி கி சர்க்கார். இதுதான் அதிகாரபூர்வமான முழக்கம். நீங்க மோடி கையில எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க. இப்ப நம்ம கேட்கறது என்னன்னா, அது அவங்க கட்சியோட பிரச்சனை. ஆனா மோடி இப்படி சொல்லிட்டு அவருடைய கோரிக்கை மக்களால் ஏற்கப்படவில்லை. மோடியின் கேரண்டியை நாடு ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில வேலையில்லா திண்டாட்டம் பற்றி குறிப்பிட்டாங்க. சூப்பர் ரிச் பெரும்பணக்காரர்களை வளர்த்து விடுவது பற்றி குறிப்பிட்டாங்க. இந்த ஒட்டு முதலியம் அதை பற்றியெல்லாம் பேசியிருந்தாங்க. இது எல்லாவற்றையும் பற்றி பாஜக தலைவர்களிடம் கேள்வி கேட்ட போது, தொலைக்காட்சி விவாதங்களின் போது அவங்களுடைய பதில் என்ன தெரியுங்களா? வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது உண்மைதான், விலைவாசி உயர்ந்து போச்சு அது உண்மைதான், ஆனா எல்லாமே உண்மைதான். ஆனா ஒன்னே ஒண்ணு, இதுக்கும் மோடி தான் தீர்வு காண்பார் என்று மக்கள் நம்புகிறார்கள். அதாவது எல்லாமே உண்மை, ஆனா இதுக்கு யார் தீர்வு காண்பா? மோடி தீர்வு காண்பார். இப்ப இந்த தேர்தலே எப்படி நடந்துச்சு? 10 ஆண்டு கால மோடி ஆட்சியின் மீதான ஒரு கருத்து கணிப்பாகத்தான் இந்த தேர்தல் நடைபெற்றது. A referendum on a decade of Modi's rule. இரண்டாவது, எதிர்காலத்தில் என்ன உறுதிமொழிகள் கொடுக்குறீங்க, என்ன செய்ய போறீங்க? அவங்க எதிர்காலத்திற்கு கொடுத்த ஒரே ஒரு உறுதிமொழி என்னன்னா, எல்லாவற்றையும் மோடி பார்த்துக் கொள்வார் இல்லையா? இப்ப அவர் தோத்துட்டார். இன்னும் ரெண்டு விஷயம் நான் சொல்றேன். இந்த 10 ஆண்டு கால சாதனைகள்ல டிமானிட்டைசேஷன், பணமதிப்பு நீக்கம் பற்றி அவர்கள் பேசவே இல்லை. சரியா தப்பா, அதன் மூலம் என்ன கிடைச்சது மக்களுக்கு, கருப்பு பணம் ஒழிந்ததா, விலைவாசி, எதுவுமே இல்லை, விவாதமே இல்லை. அதை கொண்டு வந்த புதுசுல என்ன சொன்னாங்க? காஷ்மீர்ல கல்லறிகிற இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போச்சு, பயங்கரவாதத்தினுடைய இதை நசுக்கிட்டோம்லாம் சொன்னாங்க. ஆனா பிறகு அதையெல்லாம் பேசல. இந்த தேர்தலில் அதை பத்தி பேச்சே கிடையாது. ஜிஎஸ்டி கண்டதுக்கெல்லாம் வரி போட்டாங்க, அதனால் தொழில்கள் பாதிக்கப்பட்டுச்சு, அதனால வேலையின்மை பெருகுனுச்சு, அதனால சிறு குறு வணிகர்கள் அழிந்து போனார்கள். அதை பத்தியும் பேச்சே கிடையாது. என்ன ரெண்டு விஷயம் சாதனையா காட்டினாங்க? ஒண்ணு ராமர் கோயில். ஆனா ராமர் கோயில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அயோத்தியை இடம்பெற்றிருக்கக்கூடிய ஃபைசலாபாத் தொகுதியில் பாஜக படுதோல்வி அடைந்து விட்டது. காசியில வாரணாசியில மோடியை தப்பித்தோம் பிழைத்தோம்னு வந்து சேர்ந்திருக்கிறார். அவருடைய வாக்கு வேறுபாடு குறைஞ்சு போச்சு. இது ஒரு பக்கம். இரண்டாவது, அவங்க எடுத்த இன்னொரு முக்கியமான திட்டம் 370 நீக்குவது. காஷ்மீர்ல 370 முறைப்படி கூட நீக்கல. உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? இந்த 370 தொடர்பான தீர்மானத்தை நீங்கள் திருட்டுத்தனமான முறையில் நிறைவேற்றினீர்கள். Surreptitious way of passing this resolution, இதான் உச்சநீதிமன்றம் சொன்னிச்சு. ஆனா பரவாயில்ல, காஷ்மீரை இந்தியாவோட இணைக்கிறதுனால நாங்க ஒத்துக்கிறோம் நாங்க. சரி, 370 நீக்கியது ஒரு சாதனை என்று அமித்ஷா பேசினாரு.
பேசுனது மட்டுமில்ல, அவர் என்ன சொன்னாரு? இதை காஷ்மீர் மக்கள் வரவேற்கிறார்கள், அங்கு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது, வேலைவாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது, அவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்று சொன்னார்.
நேற்று பிரதமரும் இதை சொல்றாரு, காஷ்மீர் மக்கள் வந்து வாக்களிக்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு நன்றி எல்லாம் தெரிவித்திருக்கிறாரு.
சரி, ரொம்ப கூர்மையா பாருங்க. அதுல காஷ்மீர்ங்கிறது ஜம்மு காஷ்மீர், ஜம்மு பகுதி வேற, காஷ்மீர் வேலி இஸ்லாமியர்களை பெரும்பான்மையாக கொண்ட பகுதி. அங்கதான் இந்த போராட்டங்கள்லாம் முக்கியமா. அந்த காஷ்மீர் பள்ளத்தாக்குல 3 தொகுதி இருக்கு. ஸ்ரீநகர், பாரமுல்லா, அனந்தநாக், 3 தொகுதி. இந்த 3 தொகுதியிலும் பாஜக போட்டியிடவில்லை. பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி போட்டியிடவே இல்லை. நீங்க போட்டி போட்டு காட்டணும்ல, நாங்க காஷ்மீருக்கு நன்மை பண்ணியிருக்கோம், காஷ்மீர் மக்கள் வாக்களிக்க வந்தார்கள்னு. திரண்டு வாக்களிக்க வந்தார்கள். யாருக்கு தெரியுங்களா? ஒரு தொகுதியில சொல்றேன், அங்கு ரஷீத் என்ஜினியர் சுயேட்சையா நிற்கிறார். முந்தி 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். பப்ளிக் சேஃப்டி ஆக்ட் என்ற கொடுமையான ஒரு ஆள்தூக்கி சட்டத்துல 5 வருஷமா ஜெயில இருக்காருங்க. 5 வருடமா சிறையில் அடைச்சு வச்சிருக்காங்க அவரை. எங்க? டெல்லி திகார் சிறையில இருக்காரு. சிறையில் இருந்து கொண்டு தேர்தலில் போட்டி போட்டார் அவர். அவருக்காக அவருடைய 2 மகன்கள் மக்கள்கிட்ட போய் வாக்கு கேட்டாங்க. அவர் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். யாரை எதிர்த்து? ஒமர் அப்துல்லாவை எதிர்த்து. முன்னாள் முதலமைச்சர் காஷ்மீர சிங்கம் ஷேக் அப்துல்லாவினுடைய பேரன் ஃபரூக் அப்துல்லாவுடைய மகன் ஒமர் அப்துல்லா தோல்வி. ஏன்? இவங்க எல்லாம் இந்திய அரசோடு சமரசம் செய்து கொண்டு காஷ்மீர் மக்களை காட்டி கொடுப்பவர்கள் என்று மக்கள் கருதுறாங்க, தோக்கடிச்சிருக்கிறாங்க. இது அவரு ஒமர் அப்துல்லாவுக்கான தோல்வி மட்டுமல்ல, காஷ்மீர் இந்தியாவின் பிரிக்க முடியாத பகுதி, நாங்க அதை எப்படியாவது ஒட்ட வச்சுக்கிறோம்னு பேசுற எல்லாருக்கும் கிடைத்த தோல்வி. எல்லாத்த விட மோடி காஷ்மீர் பிரச்சனையை நான் தீர்த்துட்டேன் என்று சொல்லக்கூடிய மோடி அமித்ஷாவுக்கு கிடைச்சிருக்கிற தோல்வி. அப்ப இந்த தோல்வி ஒரு கொள்கை தோல்வி. ராமர் கோயில் கட்டின இடத்திலேயே தோத்து போறீங்க, 370 நீக்கினதுக்காக நீங்க காஷ்மீர்ல போய் தேர்தலிலே நிக்காம கோழைத்தனமா ஓடி போயிட்டீங்க. அப்புறம் என்ன மோடி எந்த விதத்தில் வெற்றி பெற்றார்? எண்ணிக்கையில பிரச்சனை. உங்களுடைய கோரிக்கை, உங்களுடைய ரொம்ப வலுவான தளம் உத்தரப்பிரதேசம். ஏறத்தாழ 10 ஆண்டுகளா யோகி ஆதித்யநாத் ஆட்டி படைக்கிறார். புல்டோசர் அடக்குமுறை என்று நம்ம சொன்னோம். மோடி என்ன செஞ்சார் தெரியுங்களா? யூபியில ஒரு தேர்தல் கூட்டத்தில் யோகி ஆதித்யநாத்தை வைத்துக் கொண்டு புல்டோசர்லாம் வச்சிட வேண்டியதா, பயன்படுத்திட வேண்டியதா. யோகிக்கு நல்லா தெரியும் புல்டோசர் பற்றி. யார் சொல்றா? நரேந்திர மோடி. இந்த புல்டோசரை வச்சு வீட்டை இடிக்கிறதெல்லாம் ஆதரிக்கிறாரு. இவ்வளவு செஞ்சு நீங்க யூபியில் அந்த அண்டர் கரண்ட் வெளிப்படுத்தாமல் மக்கள் மனதில் இருந்த அந்த கோபத்தை சீற்றத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியல. அதனால்தான் ஊப்பியிலேயே நீங்கள் தோற்று போய்விட்டீர்கள்.
அதே போல தமிழ்நாட்டிலையும் பார்க்க போனா 40 இடங்களிலும் இந்தியா கூட்டணி 40 இடங்களையும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
மகாராஷ்டிரத்துல
அதாவது கொங்கு பெல்ட்டை பாருங்க, 4ஆம் தேதிக்கு அப்புறம் கொங்கு பெல்ட் எல்லாம் எங்கள் பக்கம் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை சொன்னதெல்லாம் எதுவுமே இல்லாத முறை ஆயிருக்கு. அதிமுகவே கிட்டத்தட்ட பல இடங்கள்ல சில இடங்கள்ல வந்து டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது தமிழ்நாட்டுடைய தேர்தல் களத்தை?
தமிழ்நாட்டு மக்கள் மோடியை அடியோடு நிராகரித்திருக்கிறார்கள். இப்ப சில நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, 10 ஆண்டு கால மோடி ஆட்சியின் மீதான தீர்ப்பாக இதை சொல்வதற்கு பதில் 3 ஆண்டு கால ஸ்டாலின் ஆட்சி மீதான தீர்ப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் நாடாளுமன்றத்திற்கு நடைபெற்ற தேர்தல், சட்டமன்றத்துக்கு நடைபெற்ற தேர்தல் அல்ல. சட்டமன்றத்துக்கு நடந்த தேர்தலா இருந்தா ஸ்டாலின் ஆட்சியுடைய சாதனைகள், திராவிட மாடல் ஆட்சியினுடைய வெற்றிகள் என்று நீங்க பேசி வாக்கு கேட்கலாம், மக்கள் வாக்களிக்கலாம். அல்லது இல்லை இந்த ஆட்சியில தீங்குகள் இருக்குன்னு அதிமுக வேறு எதிர்கட்சிகளோ பரப்புரை செய்யலாம், அதன் மீது தீர்ப்பளிக்கலாம். ஆனா இந்த தேர்தல் நாடாளுமன்ற மக்களவைக்காக நடைபெற்ற தேர்தல். இங்க ஒரே ஒரு கேள்விதான், மீண்டும் மோடி வேண்டும் மோடி. இது பாஜகவினுடைய முழக்கம். மீண்டுமா மோடி வேண்டவே வேண்டாம், இது நம்ம கொடுத்த முழக்கம். மோடி கூடவே கூடாது என்று மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இது மோடிக்கு எதிரான தீர்ப்பு. மோடிக்கு எதிரான தீர்ப்புல சில பக்க காரணிகள், துணை காரணிகளா இருக்கலாம். திமுக ஆட்சிக்கான ஆதரவு. ஆனா இப்ப ஸ்டாலினுடைய பிரச்சாரத்தை மட்டுமே எடுத்துங்க நீங்க. தமிழ்நாடு பூரா அவர் போய் தேர்தல் பரப்புரையில் என்ன சொன்னாரு? பாசிசத்துக்கு எதிரான போராட்டம்னு சொன்னார். மோடி ஆட்சியை வீழ்த்துவதுதான் முக்கியம்னு சொன்னார். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து அந்த மோடி ஆட்சியினுடைய தோல்வி என்பதைத்தான் முதன்மைப்படுத்தணும். இங்க இவங்க நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், இந்த மோடியை அடியோடு அண்ணாமலை தோத்து போயிட்டாரு, பெருசா காட்டினாங்க, அவர் ஜெயிக்க போறாருன்னு காட்டினாங்க. எத்தனையோ கூட்டணிகள்லாம் வச்சாங்க. மத வெறியும் சாதி வெறியும் கூட்டு சேர்ந்தது. பாமகவினுடைய சந்தர்ப்பவாதத்திற்கு, சாதியவாதத்திற்கு மீண்டும் ஒரு சம்மட்டி அடி. ஜாதியை சொல்லி தனிமைப்படுத்த முயற்சித்தார்கள். அதெல்லாம் எதுவுமே நடக்கல. முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்கள் ஜனநாயகத்திற்கு ஆதரவாக, பாசிசத்திற்கு எதிராக ஒட்டுமொத்தமாக வாக்களித்திருக்கிறார்கள். இந்தியாவிலேயே 100 விழுக்காடு பாஜக தோற்ற மாநிலமாக தமிழ்நாடு கிடைச்சிருக்கு நமக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு காலா இல்ல, தலையா இருக்கிறோம் நாட்டுக்கு.
சரிங்க தோழர். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் the news lite. வணக்கம்.